கருணை உள்ளம் அறக்கட்டளையினூடாக மூன்றாவது செயற்திட்டமாக இந்த வாழ்வாதார உதவி திட்டத்தினை எங்களுக்கு அறிமுகம் செய்த பிரபல சமூக செயற்பாட்டாளர், சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் பிரபல சமூக சேவையாளர், பாண்டிருப்பைச் சேர்ந்த விஜயகுமார் அவர்களின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட இரண்டு குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவி திட்டம் வழங்கப்பட இருக்கிறது. இந்த உதவி திட்டத்தினை முழு நிதி பங்களிப்பினை எமக்கு வழங்கிய சகோதரி செல்சேரா டெகன்சி அவர்களினால் இந்த வாழ்வாதார பொதிகள் எமக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்வாதார உதவியினை எமக்கு அறிமுகம் செய்த சுவிட்சர்லாந்தில் வசிக்கின்ற பிரபல சமூக சேவையாளர், பாண்டிருப்பைச் சேர்ந்த விஜயகுமார் அவர்களின் மூலமாக எமக்கு இந்த வாழ்வாதார நிதி கிடைத்திருக்கின்றது. சொல்லிக்கொண்டு, கருணை உள்ளம் அறக்கட்டளையுடைய இந்த செயற்திட்டம் இன்னும் பல சாம்ராஜ்யங்கள் தொடர வேண்டும் என்று நாம் இந்த சந்தர்ப்பத்திலே வாழ்த்தி, அடுத்து எமது நிகழ்வில் அதிதி உரை இடம்பெற இருக்கிறது. அதிதி உரை நிகழ்த்த நாம் அன்போடு அழைப்பது கருணை உள்ளம் அறக்கட்டளையின் தலைமை அதிகாரி அன்பு சகோதரர் ஏ. ரஜிதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதிதி உரை நிகழ்த்த வருமாறு.
இன்றைய தினம் சுவிட்சர்லாந்தில் ஓசோனா நாட்டிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரி செவ்சேரா பெகான்சி அவர்களின் நிதி உதவியினூடாக இந்த ஒரு பிரதேசத்திலே சமூக சேவை அமைப்பு ஊடாக இன்று நாங்கள் ஒரு வேலை திட்டம் ஒன்றினை செய்வதற்காக முன்வந்துள்ளோம். இந்த சமூக சேவை அமைப்பானது இந்த ஒரு பிரதேசம் மட்டுமல்லாமல் பல பிரதேசங்களிலே சிறப்பான முறையிலே இயங்கிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த சேவையினை அறிந்து ஐக்கிய சமூக சேவை அமைப்புடன் எங்கள் கருணை உள்ளம் அமைப்பினர் இணைந்து பல வேலை திட்டங்களை செய்து வருகின்றோம், இன்னும் செய்யவும் உள்ளோம். அந்த வகையிலே இன்றைய நாள், நாளைய தினம் இஸ்லாமிய சகோதரர்கள் பெருநாளை கொண்டாட உள்ள நேரத்திலே இஸ்லாமிய சகோதரருக்கு ஒரு வாழ்வாதார உதவி திட்டத்தை வழங்க வேண்டும் என்று நல்லுள்ளம் கொண்ட இஸ்லாமிய சகோதரி சுவிஸிலே வசித்துக் கொண்டிருக்கும் செவ்சேரா பெகான்சி அவர்கள் நிதியுதவியின் ஊடாக இந்த வேலை திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்தினை இந்த இடத்திற்கு எங்களுக்கு அறிமுகப்படுத்திய சுவிட்சர்லாந்திலே வசித்துக் கொண்டிருக்கும் பாண்டிருப்பை சேர்ந்த சமூக சேவையாளர் விஜயகுமாரன் அவர்களே எங்கள் அமைப்பின் செயற்பாடை அறிந்து எங்களுக்கு இந்த உதவியினை வழங்கியிருந்தார். இந்த உதவியானது இரண்டு இஸ்லாமிய சகோதரர்களுக்காக வழங்குவதற்கு நாங்கள் முன்வந்துள்ளோம். இந்த உதவி திட்டத்தினை சரியான முறையில் தெரிவு செய்து சரியான முறையில் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அக்கிய சமூக அமைப்பினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் உங்களால் முடிந்தால் தாயகத்திலே உள்ள தமிழ் இஸ்லாமிய குடும்பங்களுக்கு பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை வழங்க வேண்டும். உங்களுடைய உதவி திட்டங்கள் அனைத்துமே சரியான முறையிலே தமிழ் இஸ்லாமிய சகோதரத்தை கொண்டு செல்லும் என்றதனை கூறிக்கொள்வதோடு, இப்பத்திய காலகட்டத்திலே முகநூல் மூலமாக பல்வேறுபட்ட மோசடிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். புலம்பெயர் தேசத்திலே இருந்து பல்வேறுபட்ட உதவிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது நல்லுள்ளங்களினால். ஆனால் அதனை சரியான முறையிலே வழிநடத்தாமல் சமூக சேவை என்ற பெயரில் போலியான ஆவணங்களை காட்டி நிதி மோசடிகளை செய்து கொண்டிருப்பதனால் சிறந்த முறையிலே இயங்கிக் கொண்டு வருகின்ற பற்றுள்ளதாக இயங்கிக் கொண்டு மக்களுக்கு எந்நேரமும் சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அமைப்புகளை இவர்களின் செயற்பாடு மிகவும் பாதிப்பை உள்ளாக்கின்றது. அவ்வாறான அமைப்புகளை நீங்கள் கவனித்துக் கொண்டு சிறந்த முறையிலே உங்களுக்காக இந்த கிழக்கு மாகாணத்திலே சேவையாற்றிக் கொண்டிருக்கும் தமிழ் அமைப்பான கருணை உள்ளம் அறக்கட்டளை, இஸ்லாமிய அமைப்பான அக்கிய சமூக ஒன்றியம் அமைப்பினருக்கு நாங்கள் உதவிக்கரங்களை நீட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மௌலவி அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அக்கிய சமூக அமைப்பு உறுப்பினர்கள், இந்த இதை வைத்துக் கொண்டு நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிற நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
பொற்கரத்தினால் அந்த பொதி வழங்கி வைக்கப்படுகிறது.
போடு, போடு, போடு. சரி.
அடுத்து நாம் அழைப்பது ஏ சாஹிதா பேகம். கருணை உள்ளம் அறக்கட்டளை தலைமை அதிகாரி ஏ ரஜிதன் அவர்களின்
டக்குனு போட்டுவிடுங்க அசி.
கிளேஸ் அடிக்குது சரிதானே?